Hi guys, welcome to Boss Entertainment channel C O C Gaming section. So welcome. இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்பாடாக இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு ஆசை, இந்த நம்ம Clash of Clans விளையாடுறோம், நம்ம டிப்ஸ் எல்லாம் வந்து மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணுன்னு. அதனால் வந்து என்னோடய சேனலில் வந்து சாஃப்ட்வேர் டியூட்டோரியல்ஸோட கேமிங்கும் போடுறேன். ஸோ அதை ப எல்லா வீடியோஸும் பாருங்கள். நிறையா வீடியோஸ் அப்கமிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, loot strategy for Town Hall eight beginners and middle players. இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மிடில் பிளேயர்ஸ்க்கு மிக மிக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ்க்கும் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்க அப்கிரேட்ஸை வந்து பிளான் பண்ணுறதுக்கு. அப்புறம் வேறு யாருக்கு யூஸியாக இருக்கும்னா மேக்ஸ் பேசஸ்க்கு வந்து இது அவ்வளோக்கா யூஸ்ஃபுல் கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு புது புது ட்ரூப்ஸ் கிடச்சிருக்கும். அவங்க மேக்ஸ் ட்ரூப்ஸை வச்சு கூட விளையாடலாம். அது அவங்களோட விஷ். என்னோட என்னோடய எய்ம் என்னென்னா, இந்த மாதிரி என்ன மாதிரி இருக்கிற டவுன் ஹால் மிட் பிளேயர்ஸ், அதாவது டவுன் ஹால் பிகினர்ஸ்க்கும் மேக்ஸ்க்கும் நடுவில் இருக்கிறவங்க. ஸோ நம்ம இப்போது என்னென்ன ட்ரூப்ஸ் எடுத்துகிட்டு போகணுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அறுபத்தஞ்சு ஆர்ச்சஸ், இருபத்தி மூணு ஜெயன்ட்ஸ், டிஃபென்ஸை திரு திசை திருப்ப அஞ்சு விசார்ட்ஸ். காமனான லூட் ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு ஆர்ச்சஸ் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் இரநூறு ஆர்ச்சஸ் வந்து எப்போவுமே கை கொடுக்கணும்னு சொல்ல முடியாது. சில டைம் லூட்டு ஸ்டோரேஜ் உள்ளே இருக்கலாம். நீங்கள் இந்த இது யூஸ் பண்ணிங்கன்னா உங்களால் லூட் ஸ்டோரேஜ் வரைக்கும் போயிட்டு வர முடியும், லூட் எடுக்க முடியும். அதனால் ஆர்ச்சஸுங்கிறது வந்து ஆர்ச்சர் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் அந்த எலிக்சர் கலெக்டர்ஸ் மட்டுமே டிபெண்ட் பண்ணியிருக்கணும். இதுனா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அஞ்சு விசார்ட்ஸ் விசார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அதோட பவர் டேமேஜ்க்கோசரம் தான் எடுத்துகிட்டு போகிறேன். குறைவான அளவில் போய் எடுத்துகிட்டு நான் குறைவான அளவில் ட்ரூப்ஸ் எடுத்துகிட்டு போய் நம்ம நல்லா நிறைய லூட் எடுத்துகிட்டு வர்றது பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான பேஸ் வச்சுருக்கேன் நான். நான் வந்து இப்போ ட்ராஃபிஸ் வந்து சொல்ல மறந்துட்டேன். என்கிட்ட இப்போ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ட்ராஃபிஸ் இருக்குது. தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ட்ராஃபிஸ் வச்சுருந்தீங்கன்னா ஒரு டீசென்ட் லூட் கிடைக்கும். சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ட்ராஃபிஸ் அதிகமாக இருந்தால் தான் லூட் கிடைக்கும். சில பேர்த்துக்கு ட்ராஃபிஸ் கம்மியாக இருந்தால் தான் லூட் கிடைக்கும். அது ஏன்னு எனக்கு தெரில. அந்த லூட் பேசஸ் வந்து உங்களுக்கு எந்த டைப்பில் இருக்கோ அந்த டைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கணும். ஸோ இப்போது அட்டாக் லேக் காமிக்கிறேன். டிஃபென்ஸ் லேக்கில் எனக்கு நிறையா லூட்டு போயிருக்கு. ஏன்னா அது என்னோடய டிஃபென்ஸ் பேஸ் அப்படி இல்லை. கூடிய சீக்கிரம் நான் ஒரு வீடியோ போடுறேன் ஒரு நல்ல டிஃபென்ஸ் பேஸ்க்கு. ஸோ அதுக்கு நீங்கள் அதுக்கோட இதுக்கெலாம் நீங்கள் ஆதரவு தெரிவிக்கணும்.
சப்ஸ்கிரிப்ஷன்ஸ் நிறையா வரணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ இப்போ நம்ம வளவலன்னு பேசாமல் நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கு போயிடலாம். பார்த்திங்கன்னா இதில் நாலு லட்சம் எடுத்திருக்கேன். ஒரு நியர்லி நாலு லட்சம், இன்னும் ஐநூறு எலிக்சர் எடுத்திருக்கேன். ஸோ ட்ராஃபிஸ் எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் நீங்கள் லூட் வந்து நீங்கள் இப்போ லூட் வந்து லூட்டுக்காக விளையாடுறீங்கன்னா ட்ராஃபிஸை வந்து மறந்துடணும். இல்லை எனக்கு ட்ராஃபிஸும் வேணும் லூட்டும் வேணும்னீங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் லூட்டும் எடுத்திருக்கேன், அதே சமயம் ட்ராஃபிஸும் எடுத்திருக்கேன். பதினேழு, இருபத்தொன்று, இது ஏழு. சில டைம் இந்த மாதிரி, சாரி இது மிஸ் அட்டாக். பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நான் வந்து லூட்டும் எடுக்கிறேன், ட்ராஃபிஸ் எடுக்கிறேன். அது உங்களுக்கு ஒரு ஈக்குவலாக இருக்கும்னு சொ பார்த்துக்கோங்களேன். ஒரு அட்டாக்கில் நீங்கள் ட்ராஃபிஸ் குறைவீங்க, இன்னொரு அட்டாக்கில் இந்த மாதிரி எடுப்பீங்க, அதே சமயம் லூட்டும் கிடைக்கும், அப்கிரேடும் பண்ணலாம். இந்த ஸ்ட்ராட்டஜி ரொம்பவே யூஸ்ஃபுல். ஓகே, இதோட ரீப்ளே பார்க்கலாம். ஓ, இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பேஸ். பார்த்திங்கன்னா இந்த பேஸில் நீங்கள் அழகாக வந்து உங்கள் ட்ரூப்ஸை இறக்கிட்டு ட்ரா ட்ராஃபிஸும் எடுக்கலாம், லூட்டும் எடுத்துடலாம். லூட்டு பார்த்திங்கன்னா இதில் கலெக்ட் ஆகிருக்கு. மேக்ஸிமம் இதெல்லாம் வெளியே வைப்பாங்க. சில டைம் இந்த மாதிரி உள்ளே இருந்ததுன்னா நீங்கள் வெறும் இரநூறு ஆர்ச்சர்ஸ் வச்சு உள்ளே போக முடியாது. உள்ளே போக முடியும், இந்த மாதிரி மொக்க டிஃபென்ஸ் இருந்ததுன்னா உள்ளே போகலாம். கொஞ்சம் இங்கே வந்து நல்லா மேக்ஸ் பே டிஃபென்ஸாக இருந்ததுன்னா என்ன பண்ணுவீங்க? அதனால தான் நான் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண சொல்கிறேன். ஆர்ச்சர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா எனக்கு எலிக்சர் நிறைய இருந்தது, கோல்டு தேவைப்பட்டுச்சு. அதனால தான் நான் என் ஜெயன்ஸ் இந்த பக்கம் இறக்குனேன். ஒருவேளை உங்களுக்கு எலிக்சர் மட்டும்தான் வேணும்னா இந்த பக்கம் இறக்கிடலாம். இது உங்களுக்கு நேரம் வந்து க சீக்கிரம் முடிஞ்சிடும். பார்த்தீங்கன்னா இது ஒரு ரஸ்ட் பேஸ். மேக்ஸிமம் பிளேயர்ஸ் இந்த மாதிரி அவங்க பேஸ் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிறாங்க. இது டவுனால் அப்கிரேட் பண்ணுங்கிற ஒரே நோக்கத்தை வச்சுட்டு இவங்க டவுனால் அப்கிரேட் பண்ணிக்கிறாங்க. ரஸ்ட் பேஸஸும் அவங்க வந்து அவங்க பேஸை கரெக்ட் பண்ணவங்களும் உண்டு. என்னோட என்னோட அட்வைஸ் என்னென்னா, நீங்கள் எந்த இதையும் மேக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் வந்து நீங்கள் அடுத்த டவுனால் அப்கிரேட் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு நான் இன்னும் என்னோடய விசார்ட்ஸ் இறக்காமல் இருக்கேன். அதுக்கு என்ன மெயின் காரணம்னா, ஜெயன்ஸ் ஃபஸ்ட்டு டிஃபென்ஸை முடிச்சதுக்கப்புறம் நான் விசார்ட்ஸ் இறக்குவேன். பார்த்தீங்கன்னா ஆர்ச்சஸ் பல பேர் இறந்துட்டாங்க. இப்போ இந்த இடம் தான் வந்து நம்மளுக்கு இப்போ ரொம்ப முக்கியமாக இருக்குது. எலிக்சர் வந்து கலெக்ட் பண்ணணும். ஸோ இப்போ பாருங்கள் அதோட attack. Maximum fifty percentage attack பண்ணிட்டீங்கனாலே போதும், நம்மளுக்கு ட்ராஃபிஸ் குறையாது. இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய விசார்ட் அட்டாக் ஆரம்பிக்கிறேன். சிங்கிள் மேனாக வந்து சீரியஸ் ஆகிட்டு போக போகிறாரு. பார்த்தீங்கன்னா அமைதியாக இருந்த ஒரு பேஸு விசார்ட்ஸ் இறக்கி விட்டோன்னா இப்படி அதிரடியாக மாறிடுச்சுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கடைசி எலிக்சர் கலெக்டர் நல்ல ஒரு லூட்டு கிடச்சிச்சு நம்மளுக்கு. ஸோ இது ஒரு அட்டகாசமான அட்டாக் எனக்கு இன்றைக்கி ரொம்ப நல்லா ஒரு அட்டாக். ஸோ இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணிங்கன்னா நீங்கள் நல்லா நிறையா யூஸ்ஃபுல் லூட் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு நாளைக்கு எப்படியும் லூட்டு ஒரு ஸ்டோரேஜ் ஃபுல் பண்ணிடுவேன். ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி, ஏன்னா மேக்ஸிமம் நான் லூட்டு எடுத்துக்கிட்டே இருக்கேன். அதனால் வந்து எனக்கு அப்கிரேட் சீக்கிரம் சீக்கிரம் முடிஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா நான் ஆர்ச்சர்ஸ் டவர்ஸ் அப்கிரேட் பண்ணி முடிக்க போகிறேன். இப்போது தான் வந்து பலூன் லெவல் சிக்ஸ் போட்டேன், ஐ மீன் லெவல் ஃபைவ் போட்டேன். அடுத்து நான் வந்து என்னோடய ஆர்ச்சர் டவர் திருப்பி அப்கிரேட் பண்ணும் லெவல் நைனுக்கு. ஸோ இன்னும் நிறைய ஷேர் பண்ணலாம், ப- பேசலாம். அஹ் புது புது வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். வீக்லி ஒன்ஸ் ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியோ இல்லை டிஃபென்ஸ் பேஸோ இல்லை வார் அட்டாக் ஸ்ட்ராட்டஜியோ உங்களுக்கு வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்களாம் செய்ய வேண்டியது கீழே இருக்கிற லைக் பட்டன் அமுக்குங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நான் பேசுகிறது ஏதாவது ஒரு சேஞ்ச் மாற்றணுன்னா, இல்லை என்னோடய என்னோடய வீடியோ குவாலிட்டியில் ஏதாவது சரியில்லைன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக சொல்லலாம், திட்டவும் செய்யலாம். So thank you for and உங்களை அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். And this is Boss. Thanks for வாட்சிங்.